திடீரென தீப்பற்றி எரிந்த டிரான்ஸ்பார்ம் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் உதவியுடன் தீயை அணைத்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி வட்டம் திருமழிசை ஊத்துக்கோட்டை மாநில நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது திருமழிசை பேரூராட்சி. இந்த பேரூராட்சி சாலையில் அமைந்துள்ள அரசு நடுநிலைப்பள்ளி எதிரில் உள்ள டிரான்ஸ்பார்மில் நேற்று இரவு 7:30 மணியளவில் திடீரென ஏற்பட்ட மின்கசிவால் டிரான்ஸ்பார்ம் முழுவதும் எரிந்தது மற்றும் கீழே இருந்த குப்பைகளுடன் சேர்ந்து எரிந்ததால் டிரான்ஸ்பார்ம் வெடித்து சிதறியது. இதனால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்புக்கு உள்ளானது மற்றும் இதன் அருகிலேயே அம்பேத்கர் இரவு பாடசாலை அமைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அருகிலுள்ள பொதுமக்கள் மற்றும் சாலைகளில் சென்ற வாகன ஓட்டிகள் அருகிலுள்ள வீடுகளில் தண்ணீரை வாங்கி தீயை அணைத்தனர். தகவல் அறிந்து வந்த மின் ஊழியர்கள் நேற்று இரவே புதிய டிரான்ஸ்பார்ம் மாற்றி பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.